என் செல்ல குழந்தையே, உன்னோடு மனம் விட்டு பேச உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். எனக்காக நீ அதிகமாகவெல்லாம் நேரம் ஒதுக்க வேண்டாம். ஒரு மூன்று நிமிடம் மட்டும் ஒதுக்கி உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ கேள். நிச்சயமாக இந்த தாயானவளிடமிருந்து உனக்கான ஒன்று உன்னை வந்து சேரும். என் குழந்தையே, நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். அதன் பிறகு கேட்பதும் கேட்காமல் போவதும் உன்னுடைய விருப்பம். இந்த வராகி என்னை வந்து சேர்வதும் என்னை விட்டு விலகுவதும் அதன் பிறகு உன்னுடைய இஷ்டம். நான் ஒருபொழுதும் என் பிள்ளைகளை வற்புறுத்துவது கிடையாது. என்னை தேடி வர வேண்டும் என்றோ என் வார்த்தைகளை கேட்டால்தான் உனக்கு நல்லது நடக்கும் என்றோ நான் ஒரு பொழுதும் சொல்வது கிடையாது. ஒருவேளை அம்மா சில நேரங்களில் சில விஷயங்களை கேள் என்று நான் உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் அதற்கு நீ அதிகமான மன அழுத்தத்தில் இருப்பதுதான் காரணமாக இருக்கும். மன அழுத்தம் ஒரு மனிதனுக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தை கொடுக்காது. எதையாவது மனதிற்குள் பாரமாக தூக்கி சுமந்து கொண்டே நீ சுற்றித் திரிவாயானால் உன்னை சுற்றி நல்லது நடந்தாலுமே உனக்கு அது என்னவென்று புரியாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள், உன்னை தேடி வரக்கூடிய சில விஷயங்கள் என்று இவை ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொண்டாலே இந்த மன அழுத்தம் உனக்கு இருக்காது. நீ நினைக்கிறாய் நமக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் பிரச்சனை இத்தனை அதிகமாக இருக்கின்றது, நாம் மட்டும்தான் இவ்வளவு சோதனைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றோம், நம்மால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்பது போன்று பல மன அழுத்தத்தோடு நீ சுற்றித் திரிகின்றாய். ஆனால் உண்மையில் உன்னை விட அதிகமான வேதனைகளிலும் அதிகமான பிரச்சனைகளிலும் எத்தனையோ பேர் இங்கு சுற்றி வருகிறார்கள். என் குழந்தையே, உனக்காவது உன் தாயானவள் நான் துணை இருக்கிறேன். உன் தெய்வங்கள் எல்லாம் உன்னை தேடி தேடி வருகின்றது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி யாருடைய துணையும் இல்லாமல், யாரும் எந்த உதவியும் செய்யாமல் இங்கே பலரும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் அவர்களுக்கு எந்த உதவிகளும் எங்கிருந்தும் கிடைப்பது இல்லை. இதுபோன்று சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது இது எல்லாமுமே முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெய்வம் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன சொல்கிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள், அவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பது உன் வேலை அல்ல. உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நீ சற்று ஆழமாக யோசித்து பார்த்தாயானால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்திற்கான பலனாகத்தான் இந்த வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் உனக்கு வந்திருக்கும். அந்த பிரச்சனைகளை நீ தாண்டி வர உன்னுடைய மன வலிமை ஒன்றுதான் உனக்கு வேண்டும். அந்த மன வலிமை உனக்குள் வந்துவிட்டது என்றால் அது போதும். அது உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். அது எல்லாவற்றையும் உனக்கு சரியாகவே என்னவென்று வெளிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாகவே நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு எப்பொழுதுமே நமக்கு வேண்டும். தெய்வத்தின் அன்பு எந்த இடத்திலும் நம்மை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் உடனிருந்து உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொன்றையும் யோசித்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டும் நின்றிருந்திருக்கிறோம் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாதது எல்லாமும் நினைத்து நாம் வருந்த இங்கு ஒன்றுமில்லை. உனக்கான நேரம் உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கும் விஷயங்கள், உனக்கு கொடுக்கும் எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றையும் உண்மையாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்ல வேண்டும். சரியாக சில விஷயங்கள் உனக்கு புரிய வேண்டும். காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதையுமே நடத்துவதில்லை. சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே உனக்கு சில நன்மைகள் நடக்கும், பார்த்திருக்கிறாயா? அப்படியானால் அதையும் நீ உன் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? சோதனைகள் வருவதையும் வேதனைகள் வருவதையும் துன்பங்கள் நடக்கிறது என்பதனையும் மட்டுமே நீ கவனத்தில் கொள்கிறாய். சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே உனக்கு நடக்கக்கூடிய சில நன்மைகளை நீ கவனத்தில் கொள்வதில்லை.
இதையெல்லாம் முதலில் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி நான் கொடுக்கக்கூடிய பல அதிர்ஷ்டங்களை நீ நிச்சயமாக நிரந்தரமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் மறக்காதே. சரியான விஷயங்கள் உனக்கு நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எல்லாமுமே நமக்கு சரியான புரிதலை தெளிவாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். இனிமேலும் நீ எதற்கெடுத்தாலும் நீ எதையாவது யோசித்து கொண்டு பதறுவதை நிறுத்திவிட்டு, ஆரம்பத்தில் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் நிச்சயமாக ஒரு நல்லதும் அதை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்லது நடந்தாலும் அதன் பிறகு ஒரு பிரச்சனைகள் வரும் என்பதனையும் நீ உணர்ந்து அதை எதிர்கொள்வதற்கு மன வலிமையோடு நின்றிருக்க வேண்டும். மன வலிமை ஒரு மனிதனை எதையும் சாதிக்க வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஒருவரின் மன வலிமை இந்த வாழ்க்கையில் எதையும் செய்ய வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அவர்கள் நினைத்திருந்தால் இந்த வாழ்க்கையில் என்றோ எப்படிப்பட்ட ஒரு நிலையையும் அடைந்திருக்கலாம். ஆனால் எதையாவது யோசித்து கொண்டும் தேவையில்லாத விஷயங்களை சிந்தித்து கொண்டும் எப்பொழுதும் எதையாவது ஒன்றிற்குள் தன்னை மாட்டிக்கொண்டும் இருப்பதும் நியாயமாகுமா? நல்லது நடக்க எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்த நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிசயங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. சாதாரணமாக எதுவும் இங்கு நடந்து விடுவதில்லை. அவ்வளவு எளிதாக இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுத்து விடுவதில்லை. உனக்காக உன் அம்மா உன்னை தேடி வரும் இந்த நேரங்களை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த வராகி உன்னோடு பயணிக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது நமக்கு எப்பொழுதும் எல்லா நன்மைகளும் ஒரு சேர நடக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நாம் கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. என் குழந்தையிடம் இந்த தாயானவள் வேண்டிக் கொள்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான்.
நீ எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதுதான். நீ நினைக்கலாம், அம்மா நாங்கள் உன்னிடம் வேண்டுதல் வைப்பதை விட்டு நீ எங்களிடம் வேண்டுதல் வைக்கிறாயா என்று கேட்கலாம். உண்மைதானே? என் பிள்ளைக்கு இதை சொல்ல வேண்டியது ஒரு தாயின் கடமை அல்லவா? நீ மகிழ்ச்சியோடு இருந்தாலே வரக்கூடிய துன்பம் கூட உன்னை நெருங்காது. நீ சந்தோஷமாக எப்பொழுதும் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலையோடு இருந்தாலே உனக்கு வரக்கூடிய எவ்வளவு சோதனைகளும் உன்னை நெருங்காமல் உன்னை விட்டு பயந்து ஓடும். எப்பொழுதுமே எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சலோடு நீ நின்று கொண்டிருந்தாயானால் எந்த பிரச்சனைகளுமே உன்னை நெருங்குவதற்கு பயப்படத்தானே செய்யும். அதை விடுத்துவிட்டு நீ எதற்கெடுத்தாலும் அழுவதும், எதற்கெடுத்தாலும் எதையாவது யோசித்து கொண்டு புலம்புவதும், சட்டென்று எந்த ஒரு நிலையிலும் யாராவது ஒருவரினுடைய பாசப்பிடிக்குள் சிக்கிவிடுவதுமாக நீ இருந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது நடந்து விடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அம்மாவினுடைய அன்பிற்கு நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்றுதான் நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதையும் இதையும் யோசித்து மனதை கலங்கடித்து கொண்டிருப்பதை விட நிச்சயமாக நல்லது நடக்கும். இதுவும் ஏதோ ஒரு காரணத்தினால் தான் நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நெருக்கமான உறவு ஒரு துரோகத்தை செய்கிறது என்றால் அந்த துரோகத்திற்காக கலங்கக்கூடாது. இவர்களை இப்படியாவது இந்த நேரத்திலாவது நாம் அடையாளம் கண்டு கொண்டோமே, போலியான வாழ்க்கைக்குள் இருந்து விடாமல் இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லி அதை நினைத்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எதையுமே நாம் எதிர்கொள்ளும் கோணம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்துதான் உனக்கு முடிவும் கிடைக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையிலும் எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். உனக்கு நடப்பது நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீயே கண்டுகொள்வாய். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீயே என்னவென்று புரிந்து கொள்வாய். இந்த வராகி உடனிருக்கும் பொழுது உனக்கு நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை அதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. மிக பெரிய அளவில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் வரவில்லை என்றாலும் ஏதோ என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருக்க அதை காண வேண்டும் என்ற ஆசைதான் உன் தாயானவள் எனக்கு.
சரி அம்மா, அதுவெல்லாம் முடியாது, நீ சொல்வது போலெல்லாம் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது, எனக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது என்று நீ சொல்வாயானால் நான் சொல்கின்ற இந்த ஒன்றை மட்டும் நீ செய்து பார். நிச்சயமாக அது உனக்கு சரியான சில விஷயங்களை நிறைவாகச் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்று நான் சொல்கிறேன் அல்லவா, இந்த ஒரு காரணத்திற்காக எனக்காக முகத்தில் புன்னகையோடு எதையும் நீ எதிர்கொள். பிரச்சனைகள் வந்தாலும் சட்டென்று துவண்டு விடாமல் இன்று ஒரு நாள் மட்டுமாவது என் பிள்ளை நீ முகத்தில் புன்னகையோடு இருந்து பார். நிச்சயமாக இந்த புன்னகை இன்று உன்னை பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றும். அதற்காக அம்மா சொல்கிறாள் என்பதற்காக துக்க வீட்டிற்கு சென்று சிரித்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, எந்த இடத்தில் நீ இருக்கிறாயோ, எந்த இடத்தில் நீ நிற்கிறாயோ, அந்த இடத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதாவது துக்க வீடு என்றால் கூட அந்த வீட்டில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் ஒருவருக்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும். அவர்கள் அந்த வேதனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்பது போல் அது இருக்க வேண்டும். அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். அதனால் எப்பொழுதும் உன்னையும் உன்னை சுற்றி உன்னை நம்பி உன்னிடத்தில் பேசுகின்றவர்களையும் எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக வைத்துக்கொள். நீ சந்தோஷமாக இருந்து அந்த சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். நீ கவலையோடு இருந்து உன்னை தேடி வருகின்றவர்களுக்கும் அந்த கவலையை நீ கொடுக்கக்கூடாது. இதையெல்லாமும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நேரம் இந்த வராகி உன்னை தொடரும் இந்த காலம் உனக்கு என்னாலும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தேடி தேடி உனக்கு பெற்று கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்தது என்பதும் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதும் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் இதையெல்லாம் நினைத்து இனியும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உனக்காக அம்மா சொன்ன விஷயங்களை நினைவில் வைத்துக்கொள். நீ சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அது கடந்து தான் போக வேண்டும். அந்த பிரச்சனையை தாண்டி நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற எண்ணம் இருந்து அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீ நின்று கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. ஆயிரம் துன்பங்களை கொடுத்த வாழ்க்கை நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் தீர்வையும் வைத்திருக்கிறது என்பதனை மறக்காதே.
ஒவ்வொரு துன்பத்திற்குமான நல்வழிகளையும் வைத்திருக்கிறது என்பதனை மறக்காதே. அதனால் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அது உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வைக்கும். நல்லபடியாக உன்னை வாழ்த்தும். முழுமையாகவே என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்ற பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையை தன் வசமாக்கிக் கொண்டு வருவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீயும் அதுபோல உன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டே இரு. சுற்றி இருப்பவர்களை ஒருபோதும் காயப்படுத்தாதே. உன்னை நம்பி வருகின்றவர்களுக்கு வேதனையை கொடுக்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாமும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் உடன் இருக்கும் இந்த நேரத்தை நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நல்லதை நடத்தும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தாது. இந்த தெய்வம் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தத்தான் உன்னை தேடி வரும். என் குழந்தையே, சில நேரங்களில் சில வேண்டுதல்கள் உனக்கு தெய்வத்திடம் இருக்கும். ஆனால் அந்த வேண்டுதல் உடனடியாக நடக்காது. ஆனால் அதற்காக நீ மனமுடையாமல் கொஞ்சம் யோசித்து தெய்வம் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இதை தள்ளி வைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். அது உன்னை நிச்சயமாக இந்த சந்தர்ப்பத்தை இருந்து உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ ஒரு நாள் புரிந்து கொள்வாய். எதற்காக இப்படி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடந்தது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடந்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பார்த்திராத அளவிற்கு உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும்.
நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிறைவான மகிழ்ச்சியை நிம்மதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரமும் நமக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் உன்னை தொடரும் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ பழகு. அது போதும், அது ஒன்று போதும். இனி உனக்கே உனக்கென நான் இருப்பது எல்லாமும் உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களை எல்லாம் தாண்டி உனக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். இந்த நேரத்தை நீ உனக்குள் என்னவென்று உணர்ந்து கொண்டாயானால் உனக்காக நான் தேடி வருகின்ற இந்த நேரங்கள் அத்தனையுமே உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதுவும் இல்லை என்று இனிமேல் நினைக்க ஒன்றுமில்லை. நடந்தது எல்லாம் நல்லதற்குத்தான், நடந்து கொண்டிருப்பதும் நல்லதற்குத்தான், இனி நடக்கப் போவதும் உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பது உன் மனதில் நிற்கட்டும். அது போதும். வேறு எதையும் நினைத்து என் குழந்தை இனிமேல் நீ வருந்த மாட்டாய். உன்னோடு உனக்கு எதையும் சொல்லிக் கொடுக்கும் இந்த தாயானவளின் அன்பு உடன் இருக்கும் பொழுது நீ கலங்கிவிட அவசியமில்லை என்பதனையும் புரிந்து கொள். எதற்கும் நீ பதறிவிட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். நம்பிக்கையை கொடுக்கும் இந்த தாயின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.